முதல்ல உங்களுக்கு psoriasis எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு?
சார் எனக்கு வந்து தலையில் பொடுகு மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு பொடுகு மாதிரினா தலை சீவுறப்போ கீழே நிறையா கொட்டும்.
எந்த வயசில் ஸ்டார்ட் ஆச்சு சார்?
இப்போ எனக்கு 20, 19, 20 வயசு இருக்கும்.
19, 20. நான் இந்த வயசு நம்ம ஏன் சொன்னால் லேடிஸுக்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி அந்த அடலசன் ஸ்டேஜில் சில ஹார்மோன் இம்பேலன்ஸ் நடக்கும்போது தான் இது ட்ரிகர் ஆகுதுன்னு சொல்கிறது தான் இவருக்கும் நடந்தது. இப்போ 19 வயசுல நீங்கள் வந்து டேண்ட்ரஃப்மாக இருந்தது சிவியராக ஃபேஸுக்கெல்லாம் பரவிடுச்சாங்க.
இல்லை, அது வந்து தெரியல எனக்கு அப்பயுமே பொடுகுன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம்.
ம் ம்
அப்புறம் தலையில் வந்து எலுமிச்சம்பழம் போட்டு ஒரு 2 நாள் 3 நாள் நல்லாயிருக்கும்.
ம்
ஒரு நாள் போட்டு ஒரு ஃபஸ்ட்டு குளித்தோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் திரும்பவும் அது அதிகமாக தான் ஆகிட்டுருந்தது.
ம்
அதுக்கப்புறம் அது ஒவ்வொன்றா முட்டியில் அங்கங்கே வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அது என்னன்னு பார்க்க போய் தான் ஸ்கின் டாக்டர் அதுக்கப்புறம் கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் பேசுகிறப்ப தான் தெரிஞ்சுது இது psoriasis அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் சரியாக புரிதல் இல்லை, எப்படி சாப்பிட்ணும், எப்படி யாரை பார்க்கணுன்றது இல்லை.
சரி, அப்புறம் உங்களோட லைஃப் எப்படி இருந்தது அந்த psoriasis இருக்கும்போது? உங்களோட வேலை பார்க்க முடிஞ்சதா, என்ன மாதிரி இருந்தது?
இல்லை, நான் காலேஜுமே பெருசாக போக முடியல என்னால்.
ம்
எனக்கு செகண்ட் இயர் லாஸ்ட்டு தேர்ட் இயர்லேயே ஆரம்பிச்சிது.
ம்
காலேஜ் சரியாக என்னால் போக முடியல. லீவு வீட்டில் இருப்போம் ஒரு 10 நாள், அப்புறம் போவேன், அப்புறம் வருவேன், அந்த மாதிரி தான் போச்சு. வெளியே வேலையுமே வெளியே என்னால் எங்கேயுமே போக முடியல. அப்புறம் போயிட்டு அப்புறம் அங்கேயும் செட் ஆகலைன்னு வந்தாச்சு. அப்புறம் ஃபுல்லாக இங்கே தான் வீட்டில் தான் இருப்பேன். வெளியே எப்போயாவது வெளியே போனாலும் பெரிய கூச்சமாக இருக்கும். ஏன்னா 4 பேர் இருந்தாங்கன்னா கேட்பாங்கன்றதுனால வெளியில் அதிகமாக போகிறது கிடையாது.
அதாவது இது தொற்று வியாதி இல்லைன்னு உங்களுக்கு ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
அப்புறம் ஏன் அந்த கூச்சம் இருக்குது உங்களுக்கு?
இப்போ மேலே நாம் 2 பேர் 4 பேர் பேசுகிறோம் அப்படின்னா அது என்னன்னு கேட்பாங்க. ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 2 பேர்த்திட்ட 3 பேர் சொல்லலாம். ஆனால் பார்க்குறவங்க எல்லாம் அதே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்ப எத்தனை பேர்த்திட்ட சொல்ல முடியும்?
அதனால் வெளியே போகிறதே நிப்பாட்டிங்க.
வீட்டில் அதிகமாக வீட்டில் தான். அப்புறம் அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுக்கிறப்ப சரியாகிறப்போ போவேன், அவ்வளோதான். நம்ம திரும்பவும் அதிகமாகிடுச்சு அப்படின்னா திரும்பவும் வீட்டில் தான்.
ஸோ இவரோட லைஃப்பை நீங்களே கேட்டிருப்பீங்க. இதே தான் எல்லா psoriasis பேஷண்ட்ஸோட கதையாக இருக்கும். வெளியே போகிறதுக்கு எல்லோரும் கேட்பாங்க என்ன என்ன அப்படின்னு சொல்லி. மோரோவர் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கின்னில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து ஹேர்ட் பண்ணாமல் நம்ம பேசணும் ஃபஸ்ட்டு. இவங்களும் தன்னம்பிக்கை இது ஒரு பிரச்சனை இல்லை, கேட்டால் என்ன கேட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரணும். அதை க்யூர், அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது, சிகிச்சை இருக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். வணக்கம், நான் Dr.MELWIN. நம்ம டயான் சித்த மருத்துவமனையில் சொரியாசிஸுக்கு சிகிச்சை அளிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சொரியாசிஸை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப என்கிட்ட எல்லோரும் கேட்குறது இதுக்கு ஒரு நல்ல க்யூர் இருக்கா, சிகிச்சை இருக்கா அப்படின்னு தான். ஸோ அதுக்காக தான் அந்த டெஸ்டிமோனியெல்லாம் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். இவரை பார்த்தோன்னா இவர் ரொம்ப ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் நம்ம இங்கே வந்தார். இங்கே அட்மிஷன் போட்டு treatment கொடுத்தோம். நம்ம அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா சொரியாசிஸுக்கும் நம்ம அட்மிஷன் தேவைப்படாது. ஆனால் ரொம்ப சிவியராக அவங்களோட டே டு டே லைஃபே லீட் பண்ண முடியலை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற பேஷண்ட்ஸுக்கு நம்ம அட்மிஷன் போட்டு தான் பார்ப்போம். அதே மாதிரி இவருக்கு வந்து வயசு கம்மி தான், ரொம்ப ரொம்ப சிவியராக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சொரியாசிஸ்னாலே அவதிப்பட்டார். தம்பி, உங்களுக்கு இது எத்தனை வருஷமாக இருந்தது?
சார் எனக்கு ஒரு 10 வருஷமாகவே இருந்தது.
10 வருஷமாக.
ம்.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் அலோபதி treatment தான் எடுத்திருக்கீங்க, சித்தா எடுத்ததே இல்லை.
ஆமாம், எடுத்ததே கிடையாது, First time.
Full and full இவர் ஸ்டெராய்டை யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. 10 வருஷமாக அவர் இந்த சொரியாசிஸோடைய போராடிட்டு அது ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் இருந்தது. இப்போ இங்கே வந்திருக்காரு. எங்களோட அனுபவம், எங்களோட சிகிச்சை எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நான் வந்து இங்கே வர்றப்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. எனக்கு 10 வருஷமாகவே இருந்தது. நடுவில் வந்து treatment வேறு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துமே அப்போதைக்கு க்யூர் ஆகிற மாதிரி இருக்கும். எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் க்யூர் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு மாதம் 2 மாதம் அவ்வளோதான் அதோட மேக்ஸிமம் லெவலே. அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பவும் அதிகமாக தான் வரும். ஏன்னா ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறதுனால அதிகமாக வரது தான் வாய்ப்பு இருக்குது. நிறையா அதிகமாக வரும். அப்போ திரும்ப வேறு treatment பண்ணுவேன். திரும்ப ஒரு 10 நாள் நான் ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். திரும்ப வந்துட்டு இருந்தது. அப்புறம் இது நம்ம treatment வந்து நெட்டில் பார்த்தேன், இன்ஸ்டாவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்தப்போ ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு 5-10 நாளில் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு 4 நாளில் 4 நாள் குறைஞ்சிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா பரவாயில்ல, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன்.
இவர் வந்து இன்னும் மேரேஜ் ஆகலை, அதனால தான் நம்ம ஃபேஸை காட்டலை, கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும்னு சொல்லி. மற்றபடி இவரோட ஃபீட்பேக் சொல்கிற மாதிரி தான், நமக்கு ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் இருந்தாலும் அட்மிஷன் போடும்போது அதோட சக்ஸஸ் ரேட் நல்லாவே இருக்கும். அதே நேரத்தில் எவ்வளோ சிவியர் ஸ்டேஜில் இருந்தாலும் நம்ம மருந்து கரெக்டாக ப்ராப்பராக எடுக்கும்போது இத்தனைக்கும் இவருக்கு வந்து பெரிய பத்தியம், நிறைய பேர் பத்தியம் தான் டவுட் பண்ணுவாங்க, psoriasis தான் ரொம்ப பத்தியம் மூடுவாங்க அப்படின்னு. நம்ம இங்கே சொல்கிறது நான்வெஜ் வேண்டாம், மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழத்தில் குறிப்பாக செவ்வாழை எடுக்கக்கூடாது. அகத்திக்கீரை, பாவக்காய், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் வேணாம். கத்திரிக்காய் வேணாம். புளி அஃப்கோர்ஸ் நம்ம சாதா புளி வந்து கண்டிப்பாக அந்த ஸ்கின் டிசீஸ் எதுவாக இருந்தாலும் அதை ட்ரிகர் பண்ணனால அது வேண்டாம். இப்போ இங்கே உள்ள பற்றி உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்ததா தம்பி?
இல்லை, எனக்கு வீட்டில் இருந்தது நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடாம இருந்தேன். மற்றபடி சாப்பாடு எல்லாமே ஓகே தான்.
ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் நம்ம திரும்ப திரும்ப ஜென்ஸில் சொல்கிறது, காலத்துக்கும் ஒரு சொட்டு கூட ட்ரிங்க்ஸ் எடுக்கக்கூடாது. ட்ரிங்க்ஸ் எடுத்தாச்சுன்னா எப்போனாலும் வரலாம், மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெயில் நல்லெண்ணெய் தவிர மிச்சம் எல்லா எண்ணெயும் எடுத்துக்கலாம். நொங்கு, பதனி, கருப்பட்டி, தயிர், மோர் இந்த மாதிரி புளிப்பைட்டம் கசப்பைட்டம் எடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 3 டீ வரைக்கும் குடிச்சிக்கலாம், ஆனால் காஃபி எடுக்கக்கூடாது. இது இந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்க வரைக்கும் தான். 3 மாதம் நான் சொல்கிற மாதிரி டைம் எடுத்து இருந்தால் போதும். ஓவராலாக உங்களுக்கு எங்களோட இன்பேஷண்ட்டோட அனுபவம், மற்றபடி பேஷண்ட் ஸ்டாஃப் எல்லாம் நல்லா மூவ் பண்ணாங்களா அவங்ககிட்ட?
இல்லை, எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் வந்ததுலேருந்து இப்போ கிளம்புறப்ப எனக்கு ஹாப்பியாக தான் கிளம்புறேன். ஆனால் வந்ததுக்கும் இப்போ இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் எனக்கு நிறையாவே இருக்குது.
ஸோ psoriasis விஷயமா உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்கள் ஆலோசனை தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக தயவு சித்த மருத்துவமனை அணுகலாம்.
தம்பி, நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு 2 நாள் 3 நாளில் உங்களுக்கே தெரியும் க்யூர் ஆகிறது. அதனால் கவலையப்பட வேண்டாம்.